Nee Naan Kaadhal சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க முரளி பயங்கரமா பிளான் பண்ணி அபிக்கும் ராகவுக்கும் இடையே சண்டைய அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னே அபியோட ரிங்கு, அது மட்டும் இல்லாம abi கொடுத்த மாதிரி ஒரு லவ் கிரீட்டிங் கார்ட்ஸ், இது எல்லாமே தன்னோட பையில இருந்து எடுத்து ராகவுக்கு தெரியிற மாதிரி இதெல்லாம் யார் எனக்கு கொடுத்துருப்பா அப்படிங்கிற மாதிரி வேணும்னே பண்றாப்ல. அதுக்கப்புறம் அங்க வச்சுட்டு முரளி போயிடுறாப்ல. நம்ம raghav அதை எடுத்து பார்க்குறாப்ல. அந்த ரிங்கு அபியோடது தான் அப்படின்னு ராகவுக்கு நல்லாவே தெரியும். இதுதானே முரளியோட பிளானோ. இப்ப அதை பார்த்த உடனே முரளிக்கு abi மேல பயங்கரமா கோபம் வருது. நேரா அதை ரெண்டையுமே எடுத்துக்கிட்டு போயிட்டு abi கிட்ட கொடுத்து, பாரு நீ தானே இதெல்லாம் முரளி கிட்ட கொடுத்துருக்க, என்னமோ நல்லவ மாதிரி டிராமா போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அபியை பத்தி திட்ட ஆரம்பிக்கிறாப்புல, தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாப்புல நம்ம raghav. இதுதான் முரளியோட திட்டமா இருந்திருக்கு. கிரீட்டிங் கார்ட்ஸ் நான் தான் கொடுத்தேன்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு abi கேட்குறாங்க. சரி, கிரீட்டிங் கார்ட்ஸ் நீ கொடுக்கலனா இந்த ரிங்கு யாருது, ஒண்ணுது தானே அப்படின்னு நம்ம abi கிட்ட raghav காமிக்கிறாங்க. அப்பதான் நம்ம அபிக்கு ஒரு பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. abi தான் முரளி கிட்ட அவங்க வீட்டில் முரளி இருக்கும்போது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வச்சு தான் இப்போ இந்த ட்ராமாவை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல முரளி. அபிக்கு கன்ஃபார்மாக இப்போ முரளி மேலே சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த பிரச்சனையை abi எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.